எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. 2018 ரொம்ப ஸ்பெஷலாக எல்லாருக்கும் பெரிய thanks. ஏன்னா 2018 பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டராக, ஒரு லிரிசிஸ்டாக, ஒரு சிங்கராக, ஒரு ப்ரொடியூசரான்னு எடுத்த அத்தனை முயற்சிகளுக்கும் நீங்கள் பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks. ஏன்னா இந்த மாதிரி வரவேற்பு தான் நம்பிக்கையை கொடுக்குது. அந்த மாதிரி நம்பிக்கை தான் அடுத்தடுத்து நல்ல முயற்சி எடுக்கணும்னு ட்ரை பண்ண வைக்கிது. அண்ட் வாயாடி பெத்த பிள்ளை, அதை பற்றி சொல்லணும். ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷல். ஆராதனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடின பாட்டு, அதுக்கு நீங்கள் கொடுத்த இவ்வளோ பெரிய லவ்வுக்கும் பிளெஸ்ஸிங்க்கும் ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் அதே மாதிரி டிசம்பர் 21 ரிலீஸ் ஆன கனா, நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நம்பிக்கை மட்டுமே அடிப்படையாக வச்சு எடுத்த படம் கனா. அதுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய வரவேற்பும் வாழ்த்தும் கொடுத்ததுக்கு ரொம்ப பெரிய thanks. நிச்சயமாக நீங்கள் இப்போ கொடுக்குற இந்த நம்பிக்கை வந்து அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை பண்ண முடியும்னு எங்களுக்கெல்லாம் தோணுது. மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி இன்னும் சூப்பராக பண்ண முடியும், இன்னும் பெட்டராக பண்ண முடியுன்ற பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுக்குது. இப்படி இந்த நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் 2018 கொடுத்த பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள் அவங்களுக்கு நன்றி. அதே மாதிரி மக்கள், உங்களை நம்பி மட்டுமே தான் அத்தனை முயற்சிகளுமே இங்கே எடுக்கப்படுது. உங்களுக்கு பெரிய thanks. And finally என்னுடைய ரசிகர்களான என்னுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்கள் தான் என்னுடைய எல்லா டைம்ஸ்லேயும் கூடவே இருக்கீங்க. உங்களுக்கு பெரிய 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 நன்றி. அண்ட் 2019 பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. போது ஏன்னா நிறைய படங்கள் பண்ண போகிறேன். அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்ஸ் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிகிட்டே வரப்போகிறோம் நாங்கள். இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்குமே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. அண்ட் அடுத்த ரிலீஸ் ராஜேஷ் சாரோடது ஜான்ல அதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த 2019 எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுதுன்றது மட்டும் நிச்சயம். அண்ட் மீண்டும் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் and happy new year. Love you all.